வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் மற்றும் பல்வேறு பொது பணிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், சாலை போடுதல், கட்டுமான பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முப்பது புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல அறுவடை. ஈரோடு மாவட்ட மஞ்சள் அறுவடை, பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய நிலக்கடலை அறுவடை, மரவள்ளி அறுவடை மற்றும் உளுந்து, எள், பயறு வகைகள் அறுவடை ஆகியவற்றிற்கான வானிலை முன்னறிவிப்பு. தென் மாவட்டங்களில் நேற்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் அருமனையில் பதினோரு சென்டிமீட்டர் மழை, ஆனால் பரவலாக இல்லை. டெல்டா மாவட்டங்கள்லையும் ஐந்து, நான்கு, மூன்று, ரெண்டு என்று மழைப்பொழிவுகள் இருந்தது, ஆனால் பரவலாக இல்லை, குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே இருந்தது. இந்த நிலையில இன்றைக்கும் நாளைக்கும் இந்த மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறைந்து தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கணவாய் பகுதிகளை தவிர்த்து வடக்கையும் தெற்கையும் இருந்தாலும் மழைப்பொழிவு கண்டிப்பாக இரண்டாம் தேதி மூன்றாம் தேதியிலிருந்து தீவிரமடைய இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நூறு சதவீதம் உறுதியாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு மூன்றாம் தேதி நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு உட்பட. நான்காம் தேதி டெல்டா மாவட்டங்கள் உட்பட உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கணவாய் பகுதிகள் மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடக எல்லையோர பகுதி, கேரள எல்லையோர பகுதி என்ற அனைத்து மாவட்டங்களுக்குமே நான்காம் தேதி நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. மூன்று நான்கிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும் என்பதில் மாற்றமில்லை. அக்னி வெயில் என்பது கண்டிப்பாக அனல் வெயிலாக இருக்காது, வியர்வை புழுக்க வெயிலாக, மந்த வெயிலாக இருக்கும். கண்டிப்பாக அக்னி வெயில் காலத்தில் மழைப்பொழிவு தினசரி மதியம் வந்துவிட்டால் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி மாலை இரவு இடி மழைப்பொழிவு சற்று கூடுதல் பரப்பிலே பொழியும். ஆக அறுவடை விவசாயிகள் வரக்கூடிய இரண்டாம் தேதிக்குள் விரைந்து அறுவடையை முடித்திட கேட்டுக்கொள்கிறேன். ஈரோடு மாவட்டத்தின் தெற்கு பகுதியில் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மஞ்சள் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதிக்கு சற்று மழை முன்னேற்றம் என்பது தாமதம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இரண்டு நாட்களிலே விரைந்து முடித்திடுக. இருந்தாலும் பெரிய அளவிலே பாதித்து விடாது. இருந்தாலும் நனைக்கும் மழை முதல் மிதமான மழைப்பொழிவு வரையும் குறைந்தபட்சம் இரண்டாம் தேதி தெரிகிறது. மூன்றாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தெரிகிறது.
கண்டிப்பாக அக்னி நட்சத்திர காலத்தில் மழை இருக்கும், பெரிதாக அனல் வெயிலாக இருக்காது, புழுக்க வியர்வை வெயிலாக இருக்கும். ஆக இதையெல்லாம் கணக்கில் கொண்டு ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் பொழியாது. பெய்யும் பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும், அருகருகே ஒதுக்கி இருக்கும், ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துல அடுத்தடுத்த நாட்கள் பொழியும். இப்படித்தான் வானிலை அமையும். இவையெல்லாம் மனதில் கொண்டு கருத்தில் கொண்டு அறுவடையை விரைந்து முடித்திட வேண்டும். அதே போல பூச்சி விரட்டி அடித்தல் பணிகள் என்பது மதியத்திற்கு மேல் மழை தினசரி உண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் சற்று பரப்பில் குறைந்திருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கூடுதல் பரப்பில் மழை இருக்கு. ஆகவே மதியத்திற்கு மேல் மழை வரும் என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் விரைந்து திட்டமிட்டு பணியை முடிக்க வேண்டும். அதே போல உலர்த்துதல் பணிக்கும் அதே போல தான் மதியத்திற்கு மேல் மழை உண்டு, ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். மதியத்திற்கு மேல் வரக்கூடிய மழையிலிருந்து உங்களுடைய உலர்த்தும் தானியங்களையோ அல்லது பிற பொருட்களையோ பாதுகாக்க, மூடி பாதுகாக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். மூன்றாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு பரவலாக இருக்கிறது, இவையும் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உப்பள பணிகள். உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு உப்பள பணிகளுக்கு மூன்றாம் தேதி கனமழை தருகிறது. மூன்றாம் தேதி பழவேற்காடு உப்பள பகுதிகளுக்கும் மரக்காணம் உப்பள பகுதிகளுக்கும் கனமழை தெரிகிறது மூன்றாம் தேதி. நான்காம் தேதி டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய உப்பள பகுதிகள், அதாவது அதிராமப்பட்டினம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகள், வேதாரண்யம், அகசியம்பள்ளி உப்பள பகுதிகளுக்கு நான்காம் தேதி இடியுடன் கூடிய கனமழை பொழிவு தெரிகிறது. மூன்றாம் தேதியே வாய்ப்பிற்கு, நான்காம் தேதி உறுதியாக தெரிகிறது ஞாயிற்றுக்கிழமை என்பதை நினைவில் கொண்டு அந்த நாளிலே உப்பு உற்பத்தி செய்யப்பட்ட உப்பை சேமித்து விட பாதுகாத்திட கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தினசரி மழைப்பொழிவு உண்டு, ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி உப்பள பகுதிகளுக்கு பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இல்லை என்றாலும் நேற்றைக்கு அருமனையில் பதினோரு சென்டிமீட்டர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டத்தில் நான்கு ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் ஆங்காங்கே பொழிந்திருக்கிறது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு சற்று கூடுதல் பரப்பில் இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணிகள். செங்கல் சூளை பணிகளை பொறுத்த வரைக்கும் அதாவது தொடர்ந்து மதியத்திற்கு மேல் மழைப்பொழிவு இரண்டாம் தேதியிலிருந்து தீவிரமடைய இருக்கிறது, மூன்றாம் தேதியிலிருந்து உறுதியாக இருக்கிறது. அத்தியாவசிய பணிகள் இருந்தால் வரக்கூடிய இரண்டு நாட்களில் முடித்துக் கொள்ள வேண்டும். மூன்றாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு பரவலாகும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். கண்டிப்பாக வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின், அதாவது தென் மாவட்டங்களில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை தொடரும், பரவலாகும். இல்லாத மாவட்டங்களில் தொடங்கி தீவிரமடையும். பெரும்பாலான மாவட்டங்களில் மூன்று நான்காம் தேதி நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது.
ஆக அனைத்து பணிகளுக்குமே மாலை இரவு இடிமழை பொழிவு மூ இரண்டாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் தேதியிலிருந்து தீவிரமடைய இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய அறுவடை பணிகள், உலர்த்தும் பணிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் பணிகள் மற்றும் பல்வேறு பணிகளை முடித்துவிடும். அதே போல் விதைப்பு பணி பல்வேறு இடங்களில் வந்து நிலக்கடலை விதைப்பு, சித்திரை பட்டம் விதைக்கலாமா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கரும்பு விதைப்பு அதே போல் பொங்கல் கரும்பு முதல் ஆலை கரும்பு வரைக்கும் விதைப்புக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அவர்களுக்காக ஒன்றே ஒன்று, வரக்கூடிய மூன்று நான்கு இந்த இரண்டு நாள் மட்டும் கொஞ்சம் கனமழை தெரிகிறது டெல்டா மாவட்டங்களையும் வடகடலோரத்திலையும். காற்று குவிதல் என்பது டெல்டா மற்றும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம் என்பதை நினைவில் கொண்டு அந்த நாளிலே திட்டமிட்டு கொண்டு பணி செய்திட வேண்டும். அதற்கு பிறகும் மழை இருக்கும். ஆனால் மூன்று நான்கு தேதிகளில் கூடுதல் பரப்பிலே மழை தெரிகிறது. அதற்கு பிறகும் மழை இருந்து கொண்டு தான் இருக்கும் மாலை இரவு மழை பொழிவாக. ஆக வரக்கூடிய மூன்று நான்கள் மழைப்பொழிவை மற்றும் நினைவில் கொண்டு நீங்கள் விதைப்பு பணியை செய்ய வேண்டும். அதற்கு பிறகும் மழை இருக்கும், ஆனால் ஒதுக்குதல் இருக்கும். ஆனால் மூன்று நான்கு ஒதுக்குதல் குறைந்து கூடுதல் பரப்பில் தெரிகிறது. மூன்று நான்காம் தேதி சனி ஞாயிறு இரண்டு நாளும். அடுத்தபடியாக வரக்கூடிய அக்னி நட்சத்திர காலத்தில் கண்டிப்பாக அக்னி வெயில் பெரிதாக தெரியாது, அனல் வெயிலாக இருக்காது, வியர்வை புழுக்க வெயிலாக, ஊமை வெயிலாக, மந்த வெயிலாக இருக்கும். மழை பொழிவும் மாலை இரவிலே வரும். காற்றோட போக்குவரத்து மழைக்கு சாதகமாக இருக்கிறது. மே மாத முதல் வாரத்தை விட இரண்டாவது வாரம் எட்டாம் தேதிக்கு மேல் இன்னும் மழைப்பொழிவு கூடுதலாக தெரிகிறது. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும், ஒதுக்கி கொண்டே இருக்கும். திடீரென்று ஒரு இடத்துல நல்ல மழைப்பொழிவு பொழிந்துவிடும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் எத்தனையோ ஊர்கள் இருந்தாலும் நேற்றைக்கு அருமனையில் பதினோரு சென்டிமீட்டர் பெய்தது. அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எத்தனையோ ஊர்கள் இருந்தாலும் நேற்றைக்கு ஆவுடையார் கோயிலில் பதினோரு சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. இப்படி பெய்யும் இடத்துல வயல்களிலே நீர் தேங்கும் அளவிற்கு பெய்கிறது, அடி அருகிலே முற்றிலுமாக ஒதுக்குகிறது. இப்படித்தான் மழைப்பொழிவு இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், பெய்யும் இடத்தில் வலுத்த மழை இருக்கும் என்பதை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும் என்பதை உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.